புதிய தலைமுறை சேனல்ல தேர்தல் கருத்து கணிப்புகள்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல பாஜகவுடைய வாக்கு சதவீதத்தை பார்த்து இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சி நிர்வாகிகள் மற்றும் திராவிட கட்சிகளுக்கு பயங்கரமா சொம்படிக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே அதை பார்த்து கதறிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த தேஞ்ச டயர்ஸ் அவங்க தான் பாவம் ரொம்ப கதறிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இவ்வளவு நாள் தமிழகத்துல அதிமுக தான் ரெண்டாவது பெரிய கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தேர்தல் கருத்து கணிப்புப்படி பார்த்தோம்னா பாஜக தான் தமிழகத்துல ரெண்டாவது பெரிய கட்சியா இருக்கு. இதனாலதான் இந்த தேஞ்ச டயர்கள்லாம் கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் கருத்து கணிப்பு பற்றி தெளிவா நாம இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்ததாக இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி விவகாரங்களை பற்றிலாம் வந்துட்டு இருக்கு. தமிழக பாஜகவுடைய தலைமை ஏற்று ஒரே நாள்ல 5 கட்சிகள் கூட்டணிக்கு வந்திருக்காங்க. ஒரே நாள்ல அவங்க எல்லாம் யார் யாருன்னு பார்க்க போறோம். அதுக்கப்புறமா இந்த திமுகவுடைய கூட்டணி எப்படி போயிட்டு இருக்கு, காங்கிரஸ் மற்றும் பாமக இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற எல்லா விவகாரத்தையுமே பார்த்துட்டு நாம இந்த ஒரு வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட் குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எதிர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். எப்பவுமே நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல் இதெல்லாம் நடக்கும்பொழுது கருத்து கணிப்புகள் சொல்லி இந்த ஊடகங்கள் ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. தேர்தல் வருவதற்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு எடுப்பாங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு எடுப்பாங்க. இது எப்பவுமே 50-50 தான் இருக்கும். ஒரு சில நபர்கள் சொல்லக்கூடிய கருத்து கணிப்புகள் மட்டும்தான் தேர்தல் ரிசல்ட் மாதிரியே இருக்கும். ஒரு சில நபர்களுடைய கருத்து கணிப்புகள் மட்டும்தான். இந்த கருத்து கணிப்புகளால பெரிய அளவுல ஏதாச்சும் மாற்றம் வருமானா அதுவும் 50-50 தான். ஒரு சில பேர் அந்த தேர்தல் கருத்து கணிப்புக்கு ஏற்ற மாதிரி வாக்கு போடுவாங்க. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா இது மாதிரியான கருத்து கணிப்புகள்லாம் வருதுன்னே தெரியாம அவங்க இஷ்டத்துக்கு வாக்கு போடுவாங்க. அதாவது பரம்பரை பரம்பரை நாங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போடுறோம், சோ நாங்க இந்த முறை இவங்களுக்கு தான் ஓட்டு போட போறோம் அப்படிங்கிற மாதிரி தான் மோஸ்ட்லி இங்க மக்கள் இருப்பாங்க. சோ இதுலயும் பாத்தீங்கன்னா 50-50 தான். இப்ப நடக்கக்கூடிய இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தேர்தலுடைய முடிவானது 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியால இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் யாரு வின் பண்ண போறாங்க, யாரு மறுபடியும் பிரதமர் ஆக போறாங்க அப்படிங்கிறது 3 வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இப்ப எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னா, பாஜக எவ்வளவு சீட் வின் பண்ணுவாங்க, போன முறை விட இந்த முறை அதிகமா சீட் வின் பண்ணுவாங்களா, எவ்வளவு சீட்டுகள் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்காங்க. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு இந்த தேர்தலானது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தேர்தலில் தான் அண்ணாமலையுடைய பவர் எல்லாருக்குமே தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் தமிழகத்துல பாஜக அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுக்கான ஒரு சிறு உதாரணம் தான் புதிய தலைமுறை வெளியிட்ட இந்த தேர்தலுக்கு முந்தைய மெகா கருத்து கணிப்பு. அவங்க வெளியிட்ட இந்த கருத்து கணிப்பை இங்க சைட்ல போற தயவுசெய்து நீங்களும் பாருங்க. தேர்தலுக்கு முந்தைய மெகா கருத்து கணிப்பு, கருத்து கணிப்பில் கட்சிகளின் வாக்கு சதவீதம். இது 2024 நடக்கக்கூடிய இந்த தேர்தல்ல எந்தெந்த கட்சி எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்க போறாங்க அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா திமுக ஓகேங்களா, அவங்களுடைய வாக்கு சதவீதம் 38.33, 38.33 திமுக தான் இப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க.
ரெண்டாவது யாருன்னா பாஜக 18.48, 18.48% பாஜக ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. மூன்றாவது இடத்துலதான் அதிமுக இருக்கு. அதிமுக தான் தமிழகத்துடைய எதிர்கட்சி. ஆனா அவங்களுடைய வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா 17.26, 17.26, கிட்டத்தட்ட 1.20 இந்த வித்தியாசத்துலதான் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான்காவது இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கு, 7.26. நாம் தமிழர் கட்சிக்கு முன்னாடி இருந்த கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா இங்க உள்ள வரவே இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி உண்மையாலே அவங்க பெரிய அளவுல வளர்ந்துருக்காங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் 7.26 இருக்கு. இதுல அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்காங்க பாத்தீங்களா. இதுதான் இருக்கக்கூடிய இந்த தேஞ்ச டயர்ஸ்களால தாங்கிக்க முடியல. ட்விட்டர் பக்கத்துல புதிய தலைமுறையை போட்டு வெறுத்தெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க, அசிங்கமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த திமுக காரங்களா எப்படி பேசிட்டு இருப்பாங்களோ அதே மாதிரி இந்த தேஞ்ச டயர்ஸ் எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையை ஒத்துக்கோங்கப்பா, எதுக்கு இப்படி நீங்க அடாவடித்தனம் பண்றீங்க? உண்மையாலேயே கள நிலவரம் இப்படிதான் இருக்கு. நீங்க களத்துல போய் மக்கள் கிட்ட பேசி பாருங்க, மக்களே சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு நீங்க சம்மந்தமே இல்லாம இது மாதிரி புதிய தலைமுறை சேனல் போய் திட்டிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இதுல இன்னொரு விதமான விவகாரத்தை புதிய தலைமுறை பண்ணியிருப்பாங்க. என்னன்னா 2019 மற்றும் 2024 இப்ப வரக்கூடிய இந்த தேர்தல், இந்த ரெண்டு காலகட்டத்திலும் இந்த ரெண்டு தேர்தல் காலகட்டத்திலும் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள் இருக்கு பாத்தீங்களா. அது ரெண்டுத்தையுமே ஒப்பீடு பண்ணி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது 2019ல இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவா இருந்தது, இப்போ இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒப்பீடை எடுத்து வச்சிருந்தாங்க. இதை பார்த்தாலே போதும், தமிழகத்துல அண்ணாமலை அவர்கள் தலைமை ஏற்றதுக்கு அப்புறமா பாஜகவுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்க முடியும். இங்க ஃபர்ஸ்ட் இந்த ஒரு இமேஜை பாருங்க, இது திமுகவினுடையது. கடந்த தேர்தலும் கருத்து கணிப்பும் ஒப்பீடு தமிழ்நாடுல இது, ஓகேங்களா. இது தமிழ்நாட்டுல எடுக்கப்பட்டது. திமுக ஃபர்ஸ்ட் பார்க்க போறது திமுக தான். 2019ல 53.32, 53.32% திமுக ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தாங்க. இப்ப 2024ல வெறும் 38.33, 38.33, எவ்வளவு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அடுத்ததாக அதிமுக. அதிமுக 2019ல 18.72% இருந்திருக்காங்க. 18.72. 2024ல 17.26 குறைஞ்சிருக்காங்க. 1% தான் எவ்வளவு குறைஞ்சிருக்காங்க. அடுத்ததாக பாஜக. பாஜக இதுதான் இருக்கிறதுல பெரிய ட்விஸ்ட். 2019ல பாஜகவுடைய ஓட்டு சதவீதம் வெறும் 3.71 தான், வெறும் 3.71 மட்டும்தான். ஆனா 2024ல பாஜகவுடைய ஓட்டு சதவீதம் கிட்டத்தட்ட 18.48, எவ்வளவு மடங்கு அதிகமா இருக்கு பாருங்க. அண்ணாமலை அவர்கள் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அவ்வளவு தமிழக மக்களுடைய ஆதரவு அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழக பாஜகவிற்கும் கிடைச்சிருக்கு. 2019ல வெறும் 3.71 தான் இருந்தது. ஆனா இப்போ 18.48% இருக்கு. தமிழகத்துல ரெண்டாவது பெரிய கட்சியா இப்ப பாஜக உருவெடுத்திருக்கு. இதை பார்க்கும்போது ஒண்ணு மட்டும் தெளிவா புரியுது, தமிழக மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க, மாபெரும் மாற்றத்தை விரும்புறாங்க. இங்க இருக்கக்கூடிய ரெண்டு திராவிட கட்சிகளுமே ஏமாற்ற பேர்வழிகள், ஊழல் பேர்வழிகள் அப்படிங்கிறது மக்கள் நினைக்கிறாங்க, மக்கள் அதை நம்புறாங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து எல்லா செய்திகளுமே பார்க்கிறோம். திமுகவுடைய ஆட்சியில இருக்கும்போது திமுகவுடைய சிட்டிங் அமைச்சர்கள் மீது எந்த மாதிரியான வழக்குகள் நடந்திருக்கு, ஒரு அமைச்சர் சிறையில இருக்காரு, இன்னொருடைய அமைச்சருடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு. இது மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப மக்கள் பாக்குறாங்க. ஊழல் மீது மக்களுக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் ஏற்பட்டிருக்கு. மக்கள் இப்போ பெரிய மாற்றத்தை விரும்புறாங்க. அந்த மாற்றம் அண்ணாமலை அவர்கள் தான். உங்களுக்கு நான் இப்போ இன்னொரு இமேஜையும் காட்டுறேன். இது மாதிரியான கருத்து கணிப்புகள், இது மாதிரி பாஜகவுக்கு ஆதரவா வரக்கூடிய கருத்து கணிப்புகள்லாம் வரும்பொழுது இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டவங்க பாஜக காரங்க, அவங்க பாஜக ஆதரவாளர்கள், அதனால அவங்க இது மாதிரியான கருத்து கணிப்புகள்லாம் வெளியிடுறாங்க, பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய அந்த ஜால்ரா கோஷ்டிகள்லாம் சொல்லுவாங்க. புதிய தலைமுறை மட்டும் கிடையாது, புதிய தலைமுறை மாதிரியே இன்னும் நிறைய பேர் இது மாதிரி கருத்து கணிப்புகள்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுலயும் பாஜகவிற்கு பாசிட்டிவா தான் வந்திருக்கு, அதுவும் டபுள் டிஜிட்ல வந்திருக்கு. சிங்கிள் டிஜிட்ல வெறும் 3% இருந்த பாஜகவுடைய ஓட்டு சதவீதம் இப்போ டபுள் டிஜிட்டா மாறி இருக்கு. அதுக்கு முழுக்க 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 அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் காரணம். சரி, நீங்க இந்த இமேஜை பாத்துருங்க. சாணக்கியா வெளியிட்ட இந்த கருத்து கணிப்புல பாஜகவிற்கு 22% ஆதரவு இருக்கு அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி டைம்ஸ் now அவங்க பாத்தீங்கன்னா 20.4% பாஜகவிற்கு வாக்கு சதவீதம் கிடைக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்தியா டுடே அவங்க பாத்தீங்கன்னா 15.3% பாஜகவிற்கு வாக்கு சதவீதம் இருக்கும். இந்த 2024 தேர்தலில் பாஜகவிற்கு 15.3% வாக்கு சதவீதம் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா புதிய தலைமுறை இப்போ ரீசெண்டா ரிலீஸ் பண்ணது, இதுல 18.4% பாஜகவுடைய வாக்கு சதவீதமா இருக்கு. கடைசியாக PK, திமுகவுடைய வெற்றிக்கு பெரிய அளவுல முக்கிய காரண கர்த்தாவா இருந்த PK அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, பாஜகவிற்கு தமிழகத்துல 15% வாக்கு இருக்கு அப்படிங்கிறத பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எல்லாமே ஊடகங்கள், தனியார் நிறுவனங்கள் இவங்க நடத்தின கருத்து கணிப்புல பாஜகவிற்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்கு அப்படிங்கிற ரிசல்ட் தான். சோ இப்போ உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் எதனால இந்த திமுகவும் அதிமுகவும் மற்ற கட்சிகளும் பாஜகவை முக்கியமா அண்ணாமலை அவர்களை கடுமையா எதிர்க்கிறாங்கன்னுட்டு. அதுக்கான காரணம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல வந்ததுக்கு அப்புறமா தான், தமிழக பாஜக சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நிறைய பேரு தேசிய சிந்தனையோட வந்திருக்காங்க, பாஜக சேரணும்னு வந்திருக்காங்க, பாஜகவிற்கு ஆதரவு தராங்க. இந்த ஒரு பெரிய மாற்றத்தை நிகழ்த்தினது அண்ணாமலை அவர்கள் தான். அதனாலதான் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ணி அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, அண்ணாமலை அவர்களை மார்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, அண்ணாமலை அவர்களுடைய இமேஜை டேமேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் எல்லாத்துலயுமே அவங்க தொடர்ந்து தோல்வியை மட்டும்தான் தழுவிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க கிட்ட ஸ்டஃப் இல்லை.
அவங்களால எதுவுமே பண்ண முடியல, அவங்களால எதுவுமே செய்ய முடியல. அந்த ஒரு விரக்தியில தான் தொடர்ந்து இத மாதிரியான காரியங்கள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் அண்ணாமலை அவர்கள் எல்லாத்தையுமே ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. சரி, நாம அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் யாரு யார் யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் அண்ணாமலை அவர்களுடைய தலைமையை ஏற்று தமிழக பாஜகல ஒரே நாள்ல 5 கட்சிகள் கூட்டணி வச்சிருக்காங்க. ஒரே நாள்ல 5 கட்சிகள் பாஜகவுடைய கூட்டணிக்கு வந்திருக்காங்க. இவ்வளவு நாள் இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு யாருமே வரல, பாஜக தனித்து தான் நிக்க போறாங்க, பாஜகவிற்கு ஆதரவு தரக்கூடியவர்கள் இங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரே நாள்ல 5 கட்சிகள் கூட்டணிக்கு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் தான். மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழர் கலாச்சாரத்தை விரும்பும் பாஜக அரசு கூட்டணியில் நம்பிக்கை கொடுக்கும் கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி அந்த கட்சியுடைய தலைவர் திரு ஜி கே வாசன் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் ஜி கே வாசன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மோடி அவருடைய ஆட்சி பொன்னான ஆட்சியா இருக்கு, அவரு அடுத்த முறையும் பிரதமர் மந்திரி ஆனார்னா இந்தியா வேற இடத்துக்கு போகும், வேற லெவல்ல போகும், அவருடைய ஆட்சியின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, மோடி அவருடைய பலத்தை வலுப்படுத்துறதுக்காக தமிழ் மாநில காங்கிரஸ் பாஜக கூட கூட்டணி வைக்குது அப்படிங்கிற மாதிரி ஜி கே வாசன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் இருக்காரு இல்லையா, அவரும் இப்போ பாஜகவுடைய கூட்டணிக்கு வந்திருக்காரு. பாஜக கூட்டணியில் ஜான் பாண்டியன், பாஜக கூட்டணியில் இணைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் முடிவு என தகவல். பாஜக கூட்டணியில் ஒரு தொகுதியை கேட்கவும் திட்டம் எனவும் தகவல். திருப்பூரில் பிரதமர் மோடி நாளை கலந்து கொள்ள உள்ள பொதுக்கூட்டத்தில் ஜான் பாண்டியன் பங்கேற்க இருப்பதாகவும் தகவல் அப்படிங்கிற மாதிரி அபிஷியல் அனௌன்ஸ்மெண்டே வந்திருக்கு. திரு ஜான் பாண்டியன் அவர்களும் பாஜகவுடைய கூட்டணிக்கு வந்திருக்காரு. அடுத்ததாக புதிய நீதி கட்சியின் தலைவர் திரு ஏ சி சண்முகம் அவர்கள் பாஜகவுடைய கூட்டணிக்கு வந்திருக்காரு. இந்த தேர்தலில் அவரு தாமரை சின்னத்திலே நிப்பாரு அப்படி மாதிரி சொல்றாங்க. அடுத்ததாக IJK இருக்கு இல்லையா, அவங்களும் பாஜகவுடைய கூட்டணிக்கு வந்திருக்காங்க. திரு பாரிவேந்தன் அவர்கள் பாஜகவுடைய கூட்டணியில சேர்ந்திருக்காரு. 2024 தேர்தலில் பாஜகவுடைய கூட்டணியில தான் வந்து நிக்க போறாரு. 2019 திரு பாரிவேந்தன் அவர்கள் திமுகவுடைய கூட்டணியில இருந்தாரு. இப்போ பாஜக கூட்டணிக்கு வந்திருக்காரு. இந்த தேர்தலை அவரு பாஜக கூட சேர்ந்துதான் சந்திக்க போறாரு. கடைசியாக அமமுக கட்சியினுடைய தலைவர் திரு டிடிவி தினகரன் பாஜக கூட தான் சேர போறதா அபிஷியலாவே சொல்லிட்டாங்க. இப்போ ரீசெண்டா அண்ணாமலை கூட போன்லயே பேசி இந்த விவகாரம் எல்லாம் பேசி முடிச்சிருக்காங்க. நம்முடைய மோடி அவர்கள் நாளைக்கு வர போறாரு இல்லையா, அதாவது இன்னைக்கு வர போறாரு இல்லையா, அப்போ நம்மளுடைய டிடிவி தினகரன் அவர்களும் மோடி அவர்கள் கலந்து கொள்ற அந்த ஒரு நிகழ்ச்சியில அவர் கலந்துப்பாரு, கூட்டணிய அபிஷியலா அனௌன்ஸ் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வந்துட்டு இருக்கு. திரு ஜி கே வாசன் அவர்கள் பாஜகவுடைய கூட்டணிக்கு வந்ததுக்கு அப்புறமா காங்கிரஸ் கட்சியுடைய தமிழக கமிட்டி தலைவர் திரு பெருந்தகை, செல்வ பெருந்தகை இருக்கார் இல்லையா, அவரு சாபம்லாம் விட்டுருக்காரு. என்ன சார் சின்ன பசங்க மாதிரி வைத்தறிச்சல் பட்டி இப்படி சாபம்லாம் விடுறீங்க, அவர் என்ன சொல்லியிருக்காருன்றத பாருங்க.
மூப்பனாரின் ஆன்மா மன்னிக்காது செல்வ பெருந்தகை. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த ஜி.கே. வாசனை ஜி.கே. மூப்பனாரின் ஆன்மா கூட மன்னிக்காது. ஜி.கே. வாசன் எடுத்துள்ள முடிவை தமாக தொண்டர்கள் எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஜி.கே. வாசன் அவர்கள் தான் தலைவர். அவர் எடுக்கக்கூடிய முடிவை அவங்களுடைய தொண்டர்களை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? காங்கிரஸ் கட்சியினுடைய கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு. அரசியல் சுயநலத்தோடு கொள்கையை துறந்து பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளார் ஜி.கே. வாசன். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிக்கை. காங்கிரஸ் மட்டும் திமுக கூட எப்படி கூட்டணி வச்சிருக்கு? திமுகக்கும் காங்கிரஸுக்கும் எப்பேற்பட்ட சண்டைகள்லாம் நடந்திருக்கு? என்ன சார், நீங்க கூட்டணி வச்சா அதுல ஒரு நியாயம் இருக்கு, அதுல ஒரு தர்மம் இருக்கு. இதுவே திரு ஜி.கே. வாசன் அவர்கள் பாஜக கூட கூட்டணி வச்சா அதுக்கு நீங்க இது மாதிரி எல்லாம் உள்நோக்கம் கற்பிப்பீங்களா? நியாயமா சார் இதெல்லாம்? இந்த தேர்தல் கூட்டணியில மிகப்பெரிய குழப்பத்துல இருக்கக்கூடிய கட்சி எந்த கட்சினா இந்த பாமக தான். யார் கூட சேர்றது, யார் கூட சேரக்கூடாது, நாம தனியா நிக்கலாமா, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் சொல்லிட்டு மிகப்பெரிய குழப்பத்துல இருக்காங்க பாமக. இப்ப ரீசெண்டா ராமதாஸ் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, அதையும் தயவு செய்து பாருங்க. 2 வாரங்களில் கூட்டணி குறித்த அறிவிப்பு அன்புமணி. நாடாளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து 2 வாரங்களில் நிச்சயமாக கூறுவேன். கூட்டணி என்பது தேர்தலுக்காக அமைவது அல்ல. எனவே வரும் 2 வாரங்களில் நிச்சயமாக கூட்டணி குறித்து இறுதி முடிவு அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வடலூர்ல சொல்லியிருக்காரு. அதாவது இன்னும் 2 வாரங்கள்ல நாங்க யார் கூட கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிறத சொல்லுவோம்னு சொல்லிட்டு ராமதாஸ் சொல்லியிருக்காரு. திமுக கூட போவாரா, அதிமுக கூட போவாரா, இல்லைன்னா பாஜக கூட இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள வருவாரா, இல்லைன்னா தனித்து நிக்க போறாரா, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசியாக திமுக கூட்டணியில இருக்க போற, வாழ்நாள் முழுவதும் ஒண்டி இருக்க போற இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகளை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க ரொம்ப நாளாவே இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு சீட்டு இல்லைன்னா 2 சீட்டு மட்டும் தான் கொடுக்க போறாங்க. அப்படி இருக்கும்பொழுது திமுக எதுக்கு இவங்களுக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து இவ்வளவு கட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்துறாங்கன்னு தெரியல. 25ஆம் தேதி ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை ஒண்ணு நடத்திருந்தாங்க. அப்ப வந்த செய்தி தான் இது. இதை கொஞ்சம் பாருங்க. திமுக சிபிஎம் பேச்சு இன்று உடன்பாடு ஏற்படவில்லை. நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இடையே இன்று நடைபெற்ற இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை. பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றது. அடுத்த கட்டமாக பேச வேண்டி இருக்கின்றது. சிபிஎம் மத்திய குழு உறுப்பினர் சம்பத் பேட்டி. அதாவது இங்க 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு இல்லையா, ஒண்ணு மறு வச்சது, இன்னொன்னு மறு வைக்காததுன்ட்டு. இதுங்களுக்குள்ள என்ன சீட் ஷேரிங், 2 பேருக்குமே ஒரு ஒரு சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இதுங்களுக்கு எவ்வளவு சீட்டு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறமா இன்னைக்கு மறுபடியும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருந்தாங்க, அதையும் போடுறோம் பாருங்க. மார்ச் 3க்கு பின் தொகுதி பங்கீடு கையெழுத்து. திமுகவுடன் மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அண்ணா அறிவாலயத்தில் திமுக நிர்வாகிகளுடனான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின் இந்திய கம்யூனிஸ்ட் பேச்சுவார்த்தை குழு தலைவர் சுப்பராயன் பேட்டி. ஓ, இது மறு வச்ச கம்யூனிஸ்ட், இதுக்கு முன்னாடி பார்த்தது மறு வைக்காத கம்யூனிஸ்ட்.
சரி, ஓகே, ஏதோ ஒண்ணு என்ன பண்ணாலும் இதுங்களுக்கு ஒரு சீட்டு தான் கொடுக்க போறாங்க. எனக்கு என்னமோ இதுங்கெல்லாம் சீட்டு விவகாரம் குறித்து பெருசா பேசிருக்க மாட்டாங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா 2019ல இதுங்களுக்கு 25 கோடியே திமுக கொடுத்துருக்காங்க. 5 வருஷம் ஆயிடுச்சு. சோ இதுங்க என்ன பேசியிருப்பாங்க, 5 வருஷம் ஆயிடுச்சு, விலைவாசெல்லாம் ஏறி இருக்கும், சோ அமௌண்ட்டை கொஞ்சம் ஏத்தி கொடுங்க, கொஞ்சம் கூட்டி கொடுங்க, இல்லைன்னா நாங்க அதிமுக பக்கம் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நெகோசியேட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதிமுக கூட இப்ப பாஜக இல்லைங்கிறது திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியா மாறி இருக்கு. ஒரு பக்கம் விசிக அதிகாரம் பண்றாங்க, இன்னொரு பக்கம் இது மாதிரி கம்யூனிஸ்டுகள் அதிகாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே திமுகவிற்கு என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி இருக்காங்க. இன்னும் தேர்தலுக்கு 1.5 மாசம் மட்டும்தான் இருக்கு. இந்த 1.5 மாசத்துல என்ன வேணாலும் நடக்கலாம், உண்மையிலேயே என்ன வேணாலும் நடக்கலாம். பார்ப்போம், எல்லாத்தையுமே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.